திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. திருச்சபை புனிதர் ஒருவரின் இறப்பை விண்ணக பிறப்பை தன் விழாவாக கொண்டாடும். ஆனால் திருமுழுக்கு யோவானின் இறப்பு விழாவை கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது என்றால் இவர் திருச்சபையில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சபை இறப்பு விழாவோடு பிறப்பு விழாவையும் கொண்டாடுகின்ற மற்ற இருவர் இயேசுவும் அன்னை மரியாவும் ஆவார். ஆண்டவர் இயேசு சொல்வது போன்று திருமுழுக்கு யோவான் சாதாரண மனிதர் அல்ல. இவர் மனிதராக பிறந்தவர்களில் பெரியவர். மற்ற இறைவாக்கினர்கள் தாயின் கருவில் இருக்கும் பொழுது தேர்ந்து கொல்லப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் திருமுழுக்கு யோவானோ தாயின் கருவில் இருக்கும் போதே தூய ஆவியினால் முற்றிலுமாக ஆட்கொள்ளப்பட்டவர். மற்ற இறைவாக்கினர்கள் மெஸ்ஸியாவை குறித்து முன்னறிவித்தார்கள். ஆனால் திருமுழுக்கு யோவானோ ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக மக்களை தயாரித்தார். அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார். அதனாலேயே திருமுழுக்கு யோவான் மற்ற எல்லா இறைவாக்கினர்களையும் விட உயர்ந்தவராக இருக்கின்றார். திருமுழுக்கு யோவானின் பெற்றோர்களான செக்கரியாவும் எலிசபெத்தும் நீண்ட நாட்களாகியும் குழந்தை பேறில்லாமல் இருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் கடவுளுடைய பார்வையில் நேர்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் கடவுள் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு குழந்தை பேற்றினை தருகின்றார். ஆரோனின் வழி வந்தவரான செக்கரியா எருசலேம் திருக்கோவிலில் தூபம் காட்டுகின்ற முறை வந்தபோது உள்ளே செல்கிறார். அப்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு காட்சி கொடுத்து, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத் உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர் என்கிறார். இவ்வார்த்தைகளை கேட்டு செக்கரியா, இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவர் ஆயிற்றே என்கிறார். உடனே வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன், உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர் என்று ஆணையிட்டு செல்கிறார். விவிலியத்தில் வயது முதிர்ந்த தம்பதியினருக்கு இறைவன் குழந்தை பேற்றை அளித்திருக்கிறார் என்பதை தெரிந்த பின்னும் கூட செக்கரியா வானதூதரின் வார்த்தைகளை நம்பாததினால் தான் அவர் வானதூதரின் சினத்திற்கு உள்ளாகின்றார். யோவானின் பிறப்புக்கு பிறகு அவர் மீது விழுந்த சாபம் விலகுகின்றது. அவருடைய நா கட்டவிழ்கிறது. செக்கரியாவிற்கு நா கட்டவிழ்ந்த பிறகு அவர் கடவுள் ஆற்றி வரும் இரக்க செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகின்றார். அதே நேரத்தில் தன் மகன் மெஸ்ஸியாவிற்கு முன்னோடியாக இருந்து ஆற்றி இருக்கும் பணிகளை குறித்து எடுத்துரைக்கின்றார். யோவான் வளர்ந்த பிறகு தன்னுடைய தந்தை முன்னறிவித்தது போன்று ஆண்டவருக்காக மக்களை தயார் செய்து அவரை மக்களுக்கு சுட்டிக்காட்டி அறநெறிக்கு புறம்பாக வாழ்ந்த ஏரோதின் தவற்றை சுட்டிக்காட்டி அவராலேயே கொல்லப்பட்டு இறந்தார். திருமுழுக்கு யோவான் விவிலியத்தில் வந்த கடைசி இறைவாக்கினராக இருந்தாலும் இவர் மனிதர்களாய் பிறந்தவர்களில் உயர்ந்தவராய் இருக்கின்றார். திருமுழுக்கு யோவான் தாழ்ச்சிக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர் ஆண்டவருக்காக மக்களை தயார் செய்த போது மக்கள் அனைவரும் இவருடைய குரலை கேட்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அப்போது இவர் நான் தான் மெஸ்ஸியா என்று சொல்லி மக்களிடமிருந்து பெயரையும் புகழையும் சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இவர் அப்படி செய்யவில்லை. மாறாக இவர், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னை விட வலிமை மிக்கவர், அவருடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்திக் கொள்கிறார். அதனால் தான் என்னவும் இவர் எல்லோரையும் விட மேலானவராக உயர்த்தப்படுகின்றார். திருமுழுக்கு யோவான் கடவுளின் வார்த்தையை உண்மையை மிக துணிவோடு எடுத்துரைத்தார். அதற்காக இவர் யாருக்கும் பயப்படவில்லை. தன்னிடம் திருமுழுக்கு பெற வந்த யூதர்களிடம் விரியன் பாம்பு குட்டிகளே என்கிறார். தன்னுடைய சகோதரனுடைய மனைவியோடு முறைத்தவறி வாழ்ந்த ஏரோதை கண்டிக்கிறார். இப்படியாக இவர் உண்மையின் உரைக்கல்லாக விளங்குகின்றார். இறுதியில் தான் கொண்ட கொள்கைக்காக, லட்சியத்திற்காக உயிர் துறக்கிறார். ஆகவே திருமுழுக்கு யோவானின் பிறப்புவிழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடம் இருந்த சாட்சிய வாழ்வையும் தாழ்ச்சியையும் எளிமையையும் நமதாக்குவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய திருமுழுக்கு யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.